பெரிய நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம யூஸ்வலாக எடுத்துக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஊறுகாவாக பண்ணி வச்சோன்னா கண்டிப்பாக சாப்பிட்றப்ப 2-3 நெல்லிக்காய் வரைக்கும் நம்ம ஈஸியாக சாப்பிட்லாம். இது செய்கிறதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துருக்குறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வர்ற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ நல்லா வெடிச்சிருச்சு, இதை எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்குறோம். வெந்தயம் இது மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதையும் எடுத்து வச்சிடலாம். இது ரெண்டும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஊறுகாய்க்கு இந்த பொடி சேர்க்குறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கடையில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறோம். 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு வெடித்ததும் கருவேப்பிலை சேர்த்தாச்சு. 1/2 கிலோ அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இதை வதக்கிக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீல வாக்கில் வேணும்னாலும் கட் பண்ணிக்கலாம். நான் நீல வாக்கை கட் பண்ணிவிட்டு அதுலேயும் பாதியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்போட அளவு நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது, எல்லாருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். 2 டீஸ்பூனுக்கு மேலேயே தேவைப்படும். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை இப்போ மூடி போட்டு சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். நடுவில் அப்பப்போ திறந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இதை நம்ம கரண்டி வச்சு கட் பண்ணி பார்த்தாலே தெரியும், நல்லா சாஃப்டாக வெந்துடும். ரொம்ப சீக்கிரமாகவே இது வெந்துடும். நடுவில் நடுவில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கலர் மாறிடுச்சு. நான் ஒன்று கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். தொட்ட உடனே நல்லா சாஃப்டாக கட் ஆகுது. இந்தளவுக்கு வெந்தாலே போதும். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தனி மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கடுகு வெந்தய பொடி சேர்த்துருக்குறோம் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு. மிளகாத்தூள் நான் 3 டீஸ்பூன் அளவுக்கு வரைக்கும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகா பொடியோட காரத்துக்கு ஏற்ற மாதிரியும் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகரும் நல்லா கொதிக்க வச்ச தண்ணி 1/2 கப் அளவுக்கு சேர்த்துருக்குறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வினிகர் சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான். இது சேர்க்குறப்ப ரொம்ப நாள் கெட்டு போகாமையும் இருக்கும், லைட்டாக புளிப்பான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஊறுகாய் எப்போவுமே மேலே எண்ணெய் மிதக்கிற அளவுக்கு இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். தண்ணி படாமல் இருக்கிற ஸ்பூனாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த ஊறுகாய் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேரிச்சம்பழ ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய்லாம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மாங்காய் பச்சடி எல்லாமே நம்ம பிக்கிள்ங்கிற ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்குறோம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க.